நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லை என்று Vijay பேசியிருந்த நிலையில் அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் தவறாக எழுதி கொடுத்திருப்பதாக அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சித்துள்ளார். ஏதோ மேம்போக்காக குறை சொல்வதற்காக Vijay பேசி சென்றுள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் ஒரு சில இடத்தில் அத்துமீறி நடந்து கொண்டது வருந்தத்தக்கது என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
இப்போது ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து எழுதி கொடுத்தவங்க தவறாக எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ரேஷன் கடையெல்லாம் திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் அந்த இலவச அரிசியானது ரேஷன் கடைகளிலே இன்றைக்கு போடப்பட்டு வருகின்றது. இப்போ அதெல்லாம் வந்து தெரியாமல் அவர் அது மாதிரி பேசியிருக்காரு. அதனால் அதை வந்து நாங்கள் முழுமையாக அதை வந்து நாங்கள் மறுக்கிறோம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.